வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்னைக்கு வீடியோவில் நாம் ஒரு சூப்பரான ரெசிபியை பார்க்க போகிறோம். ஆமாங்க, பரங்கிக்காயில் கிரேவி. இந்த பரங்கிக்காய் அவ்வளோ மருத்துவ பண்பு உடைய, நார் சத்து அதிகம் இருக்குது. அதனால் மலச்சிக்கலையும் போக்குது, உடல் எடையை குறைக்கவும் உதவுது. அது மட்டும் இல்லை, கார்போஹைட்ரேட் இருப்பதனால உடலுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்குது. விட்டமின் சி இருப்பதனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. அதனால் சளி, காய்ச்சல் அதெல்லாம் வந்தால் உடனே சரியாயிடும். பரங்கிக்காயில் தோல், விதை, சதை எல்லாமே அதனுடைய முழு பகுதியுமே மருத்துவ தன்மை கொண்டது. அதனால் நான் இங்கே தோல் எடுக்கலை, நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு விதையை மட்டும் தனியாக எடுத்துடுறேன். பாருங்கள், நமக்கு விருப்பப்பட்ட சைஸ்க்கு நம்ம பீசஸ் போட்டுக்கலாம். நான் ரொம்ப சின்னதாகவும் போடலை, ஓரளவுக்கு மீடியமாக தான் போட்டிருக்கேன். அது வேக வேக அப்படியே மசிஞ்சிரும். அதனால் நான் ரொம்ப சின்ன சின்ன பீஸாக போடாமல் ஓரளவுக்கு நார்மலாக இப்போது அதை எல்லாத்தையும் கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இதை வந்து வயிற்றில் இருக்கிற புழு, இந்த நாடா புழு, அது மாதிரி இருக்கிற புழு எல்லாம் வெளியேற்றுகின்ற தன்மை இதுக்கு இருக்குது. பரங்கிக்காய் கிரேவி செய்கிறதுக்கு முதல்ல வெங்காயம் நான் வந்து தோல் சீவி ஒரு நாலஞ்சு வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் தக்காளி, தக்காளியும் நான் ஒரு அஞ்சாறு தக்காளி நல்லா பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். அதை கழுவி வச்சுருக்கேன். அதையும் இந்த வெங்காயத்தோட கட் பண்ணி இப்போது எடுக்க போகிறோம். வாங்க, இந்த பரங்கி விதை வந்து ஆண்களுக்கு இந்த ப்ராஸ்டேட் சுரப்பினுடைய வீக்கத்தை தடுக்க சக்தி கொண்டது. இந்த பரங்கி விதையிலேருந்து எண்ணெய் கூட எடுக்கிறாங்க. நான் வெங்காயத்தை எல்லாம் கட் பண்ணிட்டேன், போதும் இந்த வெங்காயம். இப்போது அடுத்து தக்காளியை நறுக்கலாம். இப்போது ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் இப்போ பொடியாக நறுக்கிறேன். இந்த பரங்கி விதை சிறுநீரை பெருக்கக்கூடிய தன்மை கொண்டது. பரங்கிக்காயில் முக்கியமாக இரும்பு சத்து இருக்குது. அதனால் வந்து இரத்த சோகையை இது கண்டிப்பாக நீக்கும். அதனால் நம்ம கட்டாயம் இந்த பரங்கிக்காயை ஏதாவது ஒரு விதத்தில் எடுத்துக்கணும். பரங்கிக்காயில் நார் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் இது உடல் எடையை குறைக்கிறதுக்கு மிகவும் உதவியாக இருக்குது. இந்த பழுத்த தக்காளியெல்லாம் கட் பண்ணிட்டேன். இப்போது அதையும் எடுத்து தட்டில் வச்சுட்டு இப்போது அடுத்து நம்ம வந்து இஞ்சியை பொடியாக நறுக்கணும். இப்போ வந்து இஞ்சியை நல்லா சின்ன இஞ்சியை தோல் சீவிட்டேன். சீவிட்டு இப்போ அதை நல்லா பொடியாக நறுக்கி எடுக்கிறேன். பரங்கிக்காயில் விட்டமின் ஏ, அப்புறம் vitamin B, vitamin B six எல்லாம் நிறைஞ்சி இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதனால் இந்த மழை காலத்துலேயும் குளிர்காலத்துலேயும் ஏற்படுகின்ற அந்த இருமலை வந்து வெகு அழகாக இது சரி செய்யுது. அதனால் கட்டாயம் நம்ம எந்த காலத்துலேயும் அதை எடுத்துக்கலாம். ஓ இஞ்சியை நல்லா ஓரளவுக்கு பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். இந்த இது போதும். இப்போ வந்து இதை தட்டில் வச்சுட்டு அப்புறம் காரத்துக்கு பச்சை மிளகா, இப்போ பாருங்கள், காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகாயை நல்லா கீறி வச்சுருக்கேன். இப்போது அந்த பரங்கிக்காயை ஓரளவுக்கு சின்ன சின்ன சைஸாக எடுத்து பாருங்கள் கட் பண்ணி எடுத்து வைக்கிறேன். பரங்கிக்காயினுடைய அந்த சதை பத்து இருக்குது இல்லைங்களா, அதுவும் மருத்துவத்தன்மை கொண்டது. எப்படி அப்படின்னு சொன்னால், இப்போது காயம் ஏற்படுது இல்லை தீக்காயம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், இந்த உள்ளே இருக்கிற அந்த சதைப்பத்தை நல்லா கூலாக இது பண்ணிவிட்டு அது மேலே அப்படியே தடவும் போது அந்த எரிச்சல் அந்த எரிச்சலை அது போக்கும். அதாவது குளிர்ச்சியை. பரங்கிக்காயை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா, அப்புறம் வெங்காயம் இதை எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் முதல்ல வந்து கடுகு போடுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு காஞ்ச மிளகா ஒரு காரத்துக்காக உங்களுக்கு விருப்பம்தான், ஒரு நான் ஒரு நாலு மிளகாயை கிள்ளி போட்டிருக்கேன். அடுத்து கொஞ்சம் கடலப்பருப்பு போடுறேன். அடுத்து கொஞ்சமாக வேர்க்கடலையும் போடுறேன். வேர்க்கடலை வந்து ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது அந்த வேர்க்கடலை கூட கீறி வச்சுருக்கிற அந்த நாலு பச்சை மிளகா அதையும் இப்போது அதில் போடுறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் கொஞ்சம் போடுறேன். சீரகம் போட்டுட்டு கடலப்பருப்பு, வேர்க்கடலை, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, சீரகம் எல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிய விட்டு அப்படியே கொஞ்சம் வதக்கிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் இல்லைங்களா இஞ்சி, அதை வந்து லேசாக நல்லா கை உரலில் நச்சுட்டு அதையும் இப்போ அப்படியே அதில் போட்டுடுறேன். போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு நறுக்கி வச்சுருக்குறாங்களா வெங்காயம், அது எல்லாத்தையும் இப்போது போடுறேன். போட்டுட்டு இப்போ வந்து நான் வீட்டிலையே வந்து மஞ்சள் தூள் அரைச்சி வச்சுருக்கேன். அது ஒரு வருஷத்துக்கு வர்ற மாதிரி வச்சுருக்கேன். அப்பப்போ வண்டி வண்டி இருந்தால் ஜல்லிச்சிடுவேன். இப்போது அதிலேருந்து கொஞ்சம் எடுத்து இப்போது அந்த மஞ்சள் தூளை அந்த வெங்காயத்தில் அப்படியே படுற மாதிரி தூவிட்டு இப்போது அதையும் நல்லா வந்து அப்படியே கிளறி விடுறேன். வெங்காயம் கொஞ்சம் கிளாஸி ஆகிற மாதிரி கொஞ்சம் அப்படியே வதக்கிக்கிட்டு ஸ்டவ் ஆனால் ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போது கொஞ்சம் உப்பையும் அதில் போட்டுடுறேன். இப்போ கொஞ்சம் போடலாம் உப்பு, அப்புறம் தேவைப்பட்டால் பார்த்து டேஸ்ட் பார்த்து போட்டுக்கலாம். இப்போது உப்பு, அந்த மஞ்சள் தூள் எல்லாமே இப்போ இந்த வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போது நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை எல்லாம் போடுறேன். போட்டுட்டு இப்போது அதையும் நல்லா வெங்காயத்தோட அந்த கா உப்பு மஞ்சள் தூள்லாம் இதாகிற மாதிரி நல்லா அதை இப்போது வதக்கிறேன் பாருங்கள். வதக்கிட்டு கொஞ்சம் அதை நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்த பிறகு பரங்கிக்காயெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன் இல்லையா, இப்போது அதை வந்து அந்த தக்காளி வெங்காயம் வந்து வதங்கிட்டுருக்குல்ல, அந்த வதக்கல்ல இப்போது இந்த பரங்கிக்காயை ஃபுல்லாத்தையும் போடுறேன். போட்டுட்டு அப்படியே கொஞ்சமாக கரண்டியில் அப்படியே அடி பிடிக்காமல் பரட்டி பரட்டி விடணும். கொஞ்ச நேரம் அப்படியே விட விட அந்த காய் காய் நல்லா வதங்கி வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றலாம். இப்போ வந்து கொஞ்சம், ஆனால் ஸ்டவ் வந்து நான் இப்போ ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போது கொஞ்சம் தண்ணி விடுறேன். தண்ணி அந்த காய் நல்லா முங்கி வேகிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். இப்போ நல்லா அது வேகட்டும். ஆனால் ஸ்டவ் வந்து ஸ்லிம்மில் இருந்தால் போதும், அதுவே நல்லா வெந்துடும், சீக்கிரம் வெந்துடும், ரொம்ப நேரம்லாம் எடுக்காது அது. இப்போ வந்து இந்த காய், பச்சை பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, வெங்காயம், தக்காளியோட வேகுது. இப்போ வேகும்போதே நான் என்ன செய்கிறேன்னா, நறுக்கி வச்சுருக்கிற அந்த கொத்தமல்லி கருவேப்பிலையும் அதில் போடுறேன். இப்போ ப நல்லா அது வேகட்டும் பாருங்கள், நல்லா கொதித்து வருது. இப்போ கொதித்து வரும்போது நம்ம இப்போது மசாலாலாம் போடணும். இப்போ வந்து நம்ம பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும் எவ்வளோ நல்லா குழஞ்சி வெந்திருக்கு. பெருசு பெருசாக இருந்தது, இப்போ நல்லா அது மிங்கிலாகிருக்கு. இப்போ வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால தான் இப்போ உப்பு போட்டிருக்கேன். பச்சை மிளகா காஞ்ச மிளகா போட்ட காரமே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்துட்டு இப்போது வரமிளகாத்தூள் போடலாம், இல்லை சாம்பார் தூளும் போடலாம். பஜ்ஜி மாவு இது வீட்டில் நானே செஞ்சது. இதில் வந்து பெருங்காயம், ஓமம், சுக்கு, வரமிளகா, மிளகு, சோம்பு, அந்த கடலைப்பருப்பு, அரிசி இதெல்லாம் போட்டு அரைச்சி இதை மாவு இது. ஸோ இதில் இது காரம் எல்லாமே நல்லாயிருக்கும், ஜீரணத்துக்கும் நல்லது. ஸோ அதனால் இதை இப்போது அதில் போட்டு நல்லா கிளறி விட்டு பாருங்கள், நம்ம மாவு கொஞ்சம் வெந்ததும் அப்படியே ஒரு திக்னஸ் வரும், திக்காக இருக்கும். நல்லா காயும் குழஞ்சி அந்த எடுத்து அந்த சப்பாத்திக்கோ இட்லிக்கோ தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.